அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கலைச்சொல் விளக்கமான இப்ராஹீம் இப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் சிறப்பு பற்றி தான் நம்ம இங்கே பார்க்க போகிறோம். இப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தென் ஈராக்கில் உள்ள ஊர் என்னும் ஊரில் பிறந்த இறைத்தூதர் ஆவார். இப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இறைவனின் உற்ற தோழர் என்னும் சிறப்பு பெயர் பெற்றவர். கலீலுல்லாஹ் என்னும் சிறப்பு பெயர் பெற்றவர். அல்லாஹ்வின் நம்பிக்கையாளராக முழுமையான ஈமானுடனும் இறை நம்பிக்கையுடனும் வாழ்ந்தார். ஓரிறை கொள்கையின் பரப்பாளர். வணங்கப்படுபவை எல்லாம் பொய்கள் என்று சுட்டிக்காட்டி ஓரிறை கொள்கைக்காக தியாகம் செய்தார். விக்கிரகங்களை அழித்ததற்காக நம்ரூத் அரசன் அவரை தீயில் வீசும்படி கட்டளையிட்ட போதும் அல்லாஹ்வின் அருளால் தீ குளிராகவும் பாதுகாப்பாகவும் மாறியது. சூரா இருபத்தொன்று is to அறுபத்தொம்போது என்ற வசனத்தில் நாங்கள் கூறினோம், இப்ராஹிமுக்கு குளிராகவும் பாதுகாப்பாகவும் ஆகிவிடு என்று. இறை தூதர்களின் தந்தை இஸ்மாயில், இஸ்காக் இவர்களின் தந்தை இப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மக்கா பகுதியில் வாழ்ந்து காபாவின் அடிக்கல்லை வைத்து கட்டினார். இஸ்காக் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவர் மூலம் யூத மற்றும் இஸ்ராயில் சமூகத்தின் தூதர்கள் தோன்றினர். இப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களோட தியாகங்கள் என்னன்னு பார்த்தா, தனது மகன் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ்வின் கட்டளைக்கேற்ப பலியிட தயாராகி அவருடைய இறை பக்தியை காண்பித்தார். காபா வீட்டை புதுப்பித்து இறை வழிபாட்டிற்கான தூய இடமாக மாற்றினார். இப்ராஹீம் அல்லாஹ்வின் உத்தம கலீல், நட்பு கொள்ளப்பட்டவர். அவர் விலங்குகளை பலியிடும் போது அவரது தூய்மையான ஈமானுக்கான சான்று கிடைத்தது. இப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஓரிறைக்காக போராடிய உயர்ந்த இறை தூதர் மற்றும் முஸ்லிம் சமுதாயத்திற்கான முன்மாதிரியாக திகழ்ந்தார்கள்.